அனைவருக்கும் வணக்கம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு விழிப்புணர்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட பெற்றோர்களின் வருகையை பதிவு செய்வதற்காக டிஎன்எஸ்இடி பேரண்ட் ஆப்பில் இப்போ ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. ஆப்பை அப்டேட் பண்ணிவிட்டு எப்படி பெற்றோர்களின் வருகை பதிவு செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆப் அப்டேட் பண்ணுறதுக்கு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே சர்ச் அப்படின்னு கொடுத்து டிஎன்எஸ்இடி பேரண்ட் ஆப் அப்படின்னு டைப் பண்ணி அந்த ஆப்பை வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ் நியூ அப்படின்னா பேரண்ட் மீட்டிங் மாடியூல் ஆடட்னு கொடுத்துருக்காங்க. வேர்ஷன் வந்து zero point zero point three two. App update பண்ணிவிட்டு அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிறதுல தலைமை ஆசிரியர் உங்களுடைய டென் டிஜிட் மொபைல் நம்பர், பாஸ்வேர்டில் இதே போல் எஸ் கேபிட்டல் போட்டு எஸ்எம்சி அட்டு மொபைல் நம்பரோட கடைசி நான்கு இலக்கத்தை வந்து டைப் பண்ணிவிட்டு உள்நுழைய அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஎன்எஸ்இடி பேரண்ட் ஆப்போட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் புதுசாக பெற்றோர் சந்திப்பு பதிவு அப்படிங்கிற ஒரு மாடியூல் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா number of parents, number of male, number of parents ஃபீமேல்னு கேட்கும், டோட்டல் நம்பர் ஆஃப் பேரண்ட்ஸ் கேட்கும். அதில் நம்பர் ஆஃப் மேல் அப்படிங்கிற பேரண்ட்ஸ் மேல் அப்படிங்கிறதுல எத்தனை மேல் பேரண்ட் கலந்துக்கிட்டாங்களோ அந்த நம்பரை என்டர் பண்ணுங்கள். இதே போல் மேல் ஃபீமேல் என்டர் பண்ணிங்கன்னா டோட்டல் வந்துடும். நீங்கள் சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். இதே போல் விழிப்புணர்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட பெற்றோரின் வருகையை டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ் ஆப்பில் வந்து பதிவு செய்ய வேண்டும். நன்றி.